அவர் சொல்லிருக்கிறதே ஆஹ் இந்துத்துவ வாழ்க்கை முறை அப்படின்னு தான் சொல்லிருக்காரு. அப்போ வாழ்க்கை முறை என்று இந்துத்துவா என்று சொல்லப்படுகின்ற பொழுது அது வியாசர் காலத்திலிருந்து சொல்லப்படுது. அப்போ வியாசர் வாழ்ந்த வாழ்க்கையை இப்போது உள்ளவர்கள் பின்பற்ற முடியுமா அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய பதில்.
நான் பதில் சொல்றேன் இதுக்கு.
அதாவது சமுதாயத்துல மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்குங்க.
சரி,
அதனால அன்னைக்கு வந்து எல்லாரும் இலையை கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாங்க, காட்டுல
இன்னைக்கு
அதை நான் சொல்லல, அதை சொல்ல வாழ்க்கை
சாப்பிட்டு இருந்தாங்க, அதே மாதிரியே மாற்ற
இன்னைக்கு நோ
முறைங்கிறது
முடியுமா
ரெலவன்ஸ் அப்போ.
வேற.
அப்படிங்கிறது இல்ல.
அதாவது ஆடை உடுத்துதல் நாகரிக மாற்றம் அப்படிங்கிறது வேறு, வாழ்க்கை முறை என்பது வேறு. நான் வாழ்க்கை முறை அதாவது கணவன் மனைவி, தலைவன் தலைவி, தாத்தா அப்பா அம்மா பேரன், அவர்களுடைய வழிமுறை, அதை பற்றியான வாழ்க்கையின் முறை.
அதாவது பிறன்மனை நோக்கா பேராண்மை, ஒருவனுக்கு ஒருத்தி, அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான் நம்மகிட்ட இருந்திருக்கு. பிறன் வியாசர் காலத்துல இருந்து இருக்கு.
இல்ல, அது வியாசர் பின்பற்றிய அந்த முறையை பின்பற்ற முடியுமா?
நிச்சயமாக பிறன்மனை நோக்கா பேராண்மை அப்படின்னு சொல்றாங்க.
அது உண்டா?
ஒருவனுக்கு ஒருத்தி, ஒருவனுக்கு
என்னோட கேள்வி அதுதான்.
அதான் அதான்
ஒருத்தி, இதெல்லாம் நல்லதுன்னு சொல்றாங்க.
அது அது வியாசர்கள்
எடுத்துக்க வேண்டியது உங்களோட கடமை.
இல்ல, வியாசர் வியாசருக்கு அது பொருந்துமா?
சார், நான் சொல்றேன் சார் பதில் அதுக்கு.
நிச்சயமா பொருந்தும்.
இல்ல, வியாசருக்கு எத்தனை மனைவி?
நான்
இரண்டு மனைவி. யாருடைய மனைவி?
எனக்கு அதை பத்தி தெரியாது.
இல்ல இல்ல, வியாசருக்கு இரண்டு மனைவி.
சார் சார் பாரதம் வந்து
அம்பிகா என்பது ஆஹ் அம்பாலிகை என்பது இருவர். இருவரும் அவருடைய அண்ணனுடைய மனைவி. அவர் அண்ணன் இறந்ததனால் அவருடைய அம்மா சொல்கிறார், நீ திருமணம் செய்து கொள் என்று.
ஒரு விதவைக்கு வாழ்க்கை கொடுக்குறாரு, இதுல என்ன தவறு?
இருக்கு. அந்த கல்ச்சரை நான் ஏத்துக்கிறேன். அது அந்த இருவரும் அவருக்கு உடன்படாது இன்னொருவரை சொல்றாங்க. விதவைக்கு வாழ்க்கை கொடுக்கிற முறையை நீ ஏற்றுக்கொள்கிறீங்களா? இந்துத்துவா ஏற்றுக்கொள்கிறதா?
நிச்சயமாக
அப்போ ஜாதி மறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறதா?
நிச்சயமா. நாங்க ஜாதி இல்லைன்றோம். எங்க அமைப்புல ஜாதிகளே கிடையாதுங்க.
அப்போ சரி, இல்லை இந்த கேள்வி இது தொடர்பு பதில் சொல்லுங்க. இந்த கேள்வி நான் திரும்பவும் வரேன்.
சார், மகாபாரதத்தை பொறுத்த மட்டும் சார், அது ஒரு இருபதாயிரம் கதைகளை வச்சு இன்டர்லாக்குடு இதிகாசம், எபிக்.
ம்
அது அது ஒரு நடந்த வரலாறு கிடையாது. பங்காளி சண்டை தான் அதில் மெயின்.
ஆமா
அதனுடைய முதல் வரியே விபச்சாரம் தான். நீங்க சொன்ன அம்பிகா அம்பாலிகா அவங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால நீ இப்ப அவங்களுக்கு குழந்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் குழந்தை கொடுக்குறாரு.
ஆமா,
ஒரு புள்ள வெள்ளையா பிறந்து போகுது, ஒரு புள்ள நொல்லையா பிறந்து போகுது.
கண்ணுல அதாவது ஏன் அப்படி பிறந்ததுன்னா அவர் பிடிக்கல, அதனால கண்ணை மூடிக்கிட்டு உடல் உறவு கொண்டதுன்னா அப்படி வந்ததாக அந்த கதை சொல்லப்படுகிறது.
சரிதான். அதனால மூணாவதாக ஒரு பிள்ளைக்கு நீ ஆக்ஷன் ரிப்பீட்னு சொன்னாங்க. மூணாவதாக அவர் முயற்சி பண்ண சமயத்துல அவ என்ன பண்ணிட்டா, தன்னுடைய தோழியை அனுப்பிட்டான்.
ஆமா, அது பிடிக்கவில்லை என்ற காரணத்துக்காக தோழி அனுப்புகிறார்.
அந்த தோழிக்கு அடிச்சுட்டான். அந்த தோழி அதை என்ஜாய் பண்ணியிருக்கிறான். ஏன்னா பாவம், அவ என்ஜாய் பண்ணதுனால பிறந்தவன் தான் விதுரன்.
ம் விதுரன் விதுரன்
அந்த விதுரனுடைய நீதி தான் மார்க்கண்டேய கட்சிக்கு வழிகாட்டுற நீதி அப்படிங்கிறாங்க.
ம்
ஆக இப்படி விபச்சாரத்துல பிறந்த கதை, அந்த பங்காளிகளுக்குள்ள ஏற்பட்ட சண்டை, இதனாலதான் பாரதத்தை வீட்டுல படிக்காத ஊருக்கு வெளியே படிங்கிறான்.
இல்ல, இதுதான் நடைமுறை. நீங்க சொன்ன மாதிரி.